Hello friends, welcome to Fathima Samayal. Fathima சமையலில் இன்றைக்கி வந்து அவியல் கறி, மட்டன் அவியல் கறி பண்ண போகிறோம். அது எப்படி பயிர் பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அதுக்கு வந்து மட்டன் போட்டு நல்லா கழுவிட்டு அது சின்ன சின்ன குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிக்கோங்க. குட்டி குட்டி பீஸாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு. அதனால் கட் பண்ணி வச்சுக்கோங்க குட்டி குட்டியாக பண்ணிவிட்டு. இப்போ இது வந்து அந்த காலத்தில் யாராவது அம்மியில் அரைக்கிறதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இதை கண்டுபிடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது ரொம்ப ட்ரெடிஷ்னலானது. அம்மியிலையோ ஆட்டுக்கல்லையோ எந்த வேலையுமே கிடையாது. ஈஸியாக தாளிக்கிற வேலை கூட கிடையாது. கொஞ்சம் வெங்காயம் பூண்டு மட்டும்தான் உரிக்கணும், வேறு ஒன்றுமே இல்லை. இதுக்கு நம்ம வந்து ரொம்ப சீக்கிரமாகவும் வெந்துடும். உடனே நல்லா சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம அந்த சாம்பார் ரசம் எல்லாத்துக்குமே தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அடிக்கடி செய்வீங்க. இது ரொம்ப ஈஸியாக, நமக்கு எந்த வேலையும் இல்லை, அதனால டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ இதெல்லாமே குட்டி குட்டியாக கட் பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம குக்கரில் போட்டுக்கலாம். இப்போ இது பாருங்கள், குக்கரில் எடுத்து நான் இது 1/4 கிலோ கறி தான், இது ரொம்ப இல்லை, 1/4 கிலோ மட்டன் அவ்வளோதான். அதை எடுத்து குக்கரில் போடுங்க. நீங்கள் இல்லை பாத்திரத்தில் போட்டும் வேக வைக்கலாம், அது நம்மளோட சாய்ஸ் தான். இப்போ ஒரு 5-6 மிளகாய், காஞ்ச மிளகாய், அரை மிளகாய் எடுத்து அதையும் இதோட கட் பண்ணி போட்டுருங்க. இப்போ வந்து நம்ம காஞ்ச மிளகா உங்களுக்கு காரம் நிறைய வேணும்னா இன்னும் கூட 2-3 மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு 5 மிளகாய் போடுறேன். இப்போ வந்து சின்ன வெங்காயம் தான் போடுறேன். சின்ன வெங்காயம் தான் போடுவாங்க. இப்போ அது வந்து நல்லா நான் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து அதை உரித்து அதை கட் பண்ணிட்டு தான் இப்போ இதோட சேர்த்துருக்கேன். இது கூட பட்டை நல்லா உடச்சிட்டு பட்டை துண்டும் போட்டுக்கோங்க. ஒரு 2-3 ஏலக்காய், ஒரு 2-3 கிராம்பு, இது இஞ்சியும், அது இஞ்சி, இது பூண்டு, இது நான் நல்லா தட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டாச்சு. போட்டுட்டு இது கூட மஞ்சத்தூள், இது மிளகு ஜீரகம் பவுட்ரு நான் ஒரு ஸ்பூனு போடுறேன், 1.5 ஸ்பூனுக்கு போடுறேன். நீங்கள் வந்து தனித்தனியாக இருந்தால் மிளகு அரை ஸ்பூனும் ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூனும் போட்டுக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகுத்தூள் போட்டுக்கலாம். அதுக்கு தேவையான உப்பையும் போட்டுடலாம்.
ரொம்ப டேஸ்டியான, வேலை அதிகம் வைக்காத, ஈஸியாக செய்கிற ஒரு ரெசிபி இது. இப்போ இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள். நான் முதல்ல மஞ்சத்தூள் தான் போட்டேன், இப்போ தீந்துடுச்சு, அதனால வேறு பாக்கெட் எடுத்து உடச்சி போட்டேன். இப்போ வந்து இதில் மல்லித்தூள் கொஞ்சம், இது கொஞ்சம் ஒரு துளி கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. எண்ணெய் ஒரு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க, கொஞ்சமாக விட்டால் போதும். இப்போது நம்ம ஒரு 4 ஸ்பூன் விட்டால் போதும். தேவையான நம்ம லாஸ்ட்டில் வந்து விட்டுக்கலாம். இதை விட்டுட்டு உங்களுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. இதை அடுப்பில் வச்சு கூட கொஞ்சம் கிண்டிட்டு கூட மூடி வைக்கலாம், அப்படியும் செய்யலாம். அடுப்பில் வச்சுட்டு நல்லா நல்லா அந்த கறி தண்ணி வெளியில் வர வரைக்கும் நல்லா அடுப்பில் வச்சு நல்லா கிண்டிட்டு நம்ம குக்கர் மூடியை போட்டு மூடிடலாம். இப்போ இது தண்ணி வந்து நான் இதில் ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். இது குட்டி குக்கருங்கிறதுனால உங்களுக்கு நிறைய தெரியும். இது 1/4 கிலோ கறிக்கு நான் 2 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இதை இப்போ நம்ம வெயிட்டை போட்டுட்டு அடுப்பில் வச்சிடலாம். இல்லை சாதாரணமாக நம்ம பாத்திரத்துலேயே டைரெக்டாக வேக வைக்கிறதா இருந்தாலும் வேக வச்சுக்கலாம். இது ரொம்ப டேஸ்டியான, நமக்கு அதிகமாக வேலை இல்லாத ஒரு ரெசிபி. இந்த செட்டிநாட்டு உப்பு கறின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி டேஸ்ட்டுக்கு இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். உப்பு கறி மாதிரி தான் இதுவும். இது பாருங்கள், இப்போ வெந்துருச்சு. இந்த மட்டன் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை நம்ம இறக்கிட்டு ஒரு பேனில் போடலாம். பேனில் போட்டு அது தண்ணி கூட நம்ம யாருக்கும் சளி பிடிச்சிருக்கு சூப் குடிக்கணுங்கிறவங்களுக்கு கூட ஒரு 1/4 டம்ளர் 1/2 டம்ளர் ஊற்றி கொடுக்கலாம். அந்த இது வெந்த தண்ணியை நல்லாயிருக்கும். இதை எடுத்து ஒரு பேனில் போட்டுருங்க. அந்த தண்ணி வெந்த தண்ணியை இதோட ஊற்றி நல்லா வற்ற வச்சிடலாம். நல்லா சுண்டுற வரைக்கும் கிண்டணும். உங்களுக்கு தேவைன்னா காரம் பாருங்கள். காரம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் மிளகு பெப்பர் கூட போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட வேண்டாம், பெப்பர் தூள் போட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விடணுன்னாலும் நம்ம நல்லெண்ணெய் விட்டு கிண்டிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரச சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
காரம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் மிளகு தூள் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா சுண்ட. இது வரைக்கும் என்னோடய வீடியோ வாட்ச் பண்ண எல்லாருக்கும் thank you சொல்லிக்கிறேன்.
இப்போ இதை வந்து நல்லா அந்த தண்ணியெல்லாம்.
பாய்.